வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து இருக்குது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்பாக இந்தியா ஆட போகிற கடைசி டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து இதுதான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட்டை வந்து ஆட வச்சு அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களாம். இப்போ வந்து இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் யாருமே வந்து கிடையாது. Hardik பாண்டியாவும் காயத்தில் வந்திருக்காரு. அவர் வந்து ஐபிஎல்லே வந்து ஆட முடியாது அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வந்து திரும்ப யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டீமில் இடம் பிடிச்சி ஆடிட்டு வந்த அதே பிளேயர்ஸ் தான் தொடர்ந்து வந்து ஆட போகிறாங்க. ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சுப்மன் கில், ருதுராஜ் கெய்க்வாட், ஜெய்ஸ்வால் இவங்க மூணு பேர் தான் இருக்க போகிறாங்க. மிடில் ஆர்டரில் suryakumar yadav, திலக் வர்மா, ரிங்கு சிங் இவங்க வந்து ஆடுவாங்க. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஜித்தேஷ் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க வந்து இருப்பாங்க. அடுத்து ஸ்பின்னர்ஸாக ரவி பிஷ்னாய் மற்றும் குல்தீப் யாதவ் இவங்க வந்து ஸ்குவாடில் வந்து இருப்பாங்க. அடுத்தது ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப தீபக் சகார், ஹர்ஷ்தீப் சிங், முகேஷ் குமார் இவங்க தான் வந்து ஸ்குவாடில் வந்து இருக்க போகிறாங்க. தீபக் சகார் பர்சனல் காரணத்தினால கடந்த தொடர் வந்து மிஸ் பண்ணார். இப்போ அவருக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ரிஷப் பண்டை இந்த தொடருக்கு வந்து அழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. ஏன்னா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கண்டிப்பாக rishabh pant இடம் பிடிச்சி ஆடுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அதற்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் மாதிரி இது இந்த ஆப்கானிஸ்தான் சீரியஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆப்கானிஸ்தான் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஸ்திரேலியா அளவுக்கு இல்லைன்னா வந்து ஒரு நியூசிலாந்து, இங்கிலாந்து அளவுக்கு வந்து டஃப் கொடுக்கக்கூடிய டீம்ஸ் கிடையாது அப்படிங்கிறதுனால பண்ட்டை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. தொடர்ந்து பண்ட்டும் வந்து உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை வந்து முழு உடல் தகுதியை பண்ட் வந்து எட்டலை ஆட வேணாம் அப்படின்னு நிபுணர்கள் சொன்னால் மட்டும் ஸ்கையை வந்து கேப்டனாக போடலாம், இல்லைனா வந்து பண்ட்டுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களா. நன்றி.